ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை நிறுத்தி வைத்துள்ள மத்திய அரசின் நடவடிக்கையால் லட்சக்கணக்கான குழந்தைகளின் கல்வி பாதிக்கப்படும் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் தமிழ்நாடு மற்றும் சில மாநிலங்களில் சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் வழங்கப்பட வேண்டிய முதல் தவணை நிதி விடுவிக்கப்படவில்லை என்பதை பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். கல்வித்துறையில் மத்திய அரசின் நிதியுதவியோடு செயல்படுத்தப்படும் முதன்மையான திட்டம் இது என்பதால் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த திட்டத்தின் கீழ் உரிய நேரத்தில் நிதியை விடுவிப்பது மிகவும் அவசியம். ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர்களுக்கான சம்பளம் மற்றும் கல்வித்துறையில் மேற்கொள்ளப்படும் புதிய முயற்சிகளுக்கு திட்ட ஒப்புதல் வாரியத்தின் ஒப்புதலுக்கு உட்பட்டு நிதி விடுவிக்கப்படுகிறது. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆண்டில் தமிழ்நாட்டிற்கு மூன்றாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதில் மத்திய அரசின் பங்கு இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய். இந்த நிதியை பெறுவதற்கு ஏதுவாக ஏப்ரல் மாதமே முன்மொழிவுகள் கொடுக்கப்பட்டன. இதில் முதல் தவணையாக ஐநூற்று எழுபத்தி மூன்று கோடி ரூபாயை விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். மேலும் அவர், முந்தைய ஆண்டுக்கான இருநூற்று நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாயும் மத்திய அரசு இன்னும் விடுவிக்கவில்லை. தமிழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு மத்திய அமைச்சரை சந்தித்து உரிய நேரத்தில் மானியங்களை விடுவிக்க கோரி ஜூலை மாதம் கோரிக்கை வைத்த நிலையிலும் இதுவரை சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு மானியம் விடுவிக்கப்படவில்லை. சமீபத்தில் பி எம் ஸ்ரீ பள்ளிகளில் தேசிய கல்விக் கொள்கையை முழுமையாக அமல்படுத்துவதை சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் நிதியை அனுமதிப்பதற்கான முன் நிபந்தனையாக இணைக்க மத்திய அரசு முயற்சிப்பது தெரியவந்துள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ள மாநிலங்களுக்கு மட்டும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கையில் உள்ள குறிப்பிட்ட சில விதிகள் ஏற்புடையதாக இல்லை. பி எம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தில் சேர புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் குறைந்தபட்ச மாற்றங்களை செய்ய வேண்டும் என்ற தமிழ்நாட்டின் கோரிக்கை இன்னும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. மத்திய அரசின் இந்த நடவடிக்கையால் லட்சக்கணக்கான குழந்தைகளின் கல்வி பாதிக்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் பிரதமருக்கு எழுதிய கடிதத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விவகாரத்தில் பிரதமர் மோடி நேரடியாக தலையிட வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.